ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா Padma Fashionல ஒரு சூப்பர்வான collections தாங்க பார்க்க போறோம். இந்த collections பாத்தீங்கன்னா டாலர் வியர் பண்ணி இருக்கிற உங்களுக்கு அக்கோபா மெட்டீரியல் இருக்கிற ரொம்பவே பிரீமியம் குவாலிட்டி collections தாங்க பாக்குறீங்க. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிடறேன். சோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் தாங்க. நம்ம ஷாப் எங்க லொகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல பாத்தீங்கன்னா 5 கார்னர் டு உக்கடம் ரோட்ல கதர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்குங்க. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. ஸோ சேல்ஸ் கேர்ள் பாத்தீங்கன்னா இப்போ கரண்டா வாண்டடா இருக்கு. ஸோ நீங்க டைமிங் ஆகட்டும், இல்லை ஸோ டைமிங் ஆகட்டும், சேலரி டீடைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவைலபிள் கிடையாதுங்க. நீங்க டைரக்டா வந்து ஷாப் சேல்ஸுக்கு தான், நம்ம ஷாப் சேல்ஸுக்கு தான் பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. ஸோ நீங்க இந்த சரௌண்டிங்ஸ்ல கோயம்புத்தூர் உக்கடம் டவுன் ஹால் இந்த மாதிரி இந்த சரௌண்டிங்ஸ்ல இருந்தீங்கன்னா தாராளமா நம்ம ஷாப்பை விசிட் பண்ணிக்கலாம். ஸோ collections எல்லாமே எக்கச்சக்க collections அவைலபிளா இருக்கு. லொகேஷன் உங்களுக்கு கிளியரா தெரியலனா நீங்க வாட்ஸ்அப்ல லொகேஷன் மெசேஜ் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நம்ம லொகேஷன் ஷேர் பண்ணுவோம். இப்போ பாத்தீங்கன்னா சேம் டாலர் வியர் பண்ணிருக்கிற அக்கோபா ஃப்ராக் ஐட்டம் தாங்க. சூப்பர்வான அக்கோபா மெட்டீரியல். உங்களுக்கே தெரியும், அக்கோபா மெட்டீரியலே பாத்தீங்கன்னா இப்போ பர் மீட்டரே பாத்தீங்கன்னா 600க்கு மேல சேல் பண்றாங்க. இந்த ஃப்ராக்கே பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆஃபர் ரேட் ஜஸ்ட் 999ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. பேக் சைடுமே பாருங்க, அதே ஒர்க், செம்ம ஸ்டைலிஷான டிசைன். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஆலியா கட்லயுமே உங்களுக்கு அக்கோபா ஆலியா கட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அவைலபிளா இருக்கு. செம்ம சூப்பர்பான ஸ்டைலிஷான ஆலியா கட் டிசைன் ஜஸ்ட் 999 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸா வியர் பண்ணிட்டு ஷார்ட்ஸா நம்ம போட்டிருந்தோம். செம்ம ரெஸ்பான்ஸ், அகெயின் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஜஸ்ட் 999ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. அக்கோபா பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கோபா மெட்டீரியல் ஃபுல் ஃப்ளோரல் உங்களுக்கு இதெல்லாமே பாத்தீங்கன்னா 3D பிரிண்ட்ல அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான டிசைன். இது எல்லாமே பாருங்க, ரொம்ப எலிகண்டா இருக்கும். ஜஸ்ட் 999ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்க கலர்ஸ். எஸ்ல இருந்து XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 999 ருபீஸ் மட்டும் தாங்க. So 3 piece set of collections தாங்க. எஸ்ல இருந்து எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. வித் பாத்தீங்கன்னா பேண்ட் ஷால். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் வித் இந்த மாதிரி ஷாலோட set ஆஃப் குர்த்திஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 680ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. எஸ்ல இருந்து எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் கிராண்டான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ்ல அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாருங்க, ஷிஃபான் குர்த்தில ஷிஃபான் ஷால்ல அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்வான கிராண்டான ஒயிட் கலர் காம்பினேஷன்ல வித் பேண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஷால், ஷிஃபான் ஷால் ஃபிளாரல் அவைலபிளா இருக்கு.
ஜஸ்ட் 680ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இக்கட் பிரிண்ட்லயுமே அவைலபிளா இருக்கு. ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன், பேண்ட், ஷால், இந்த மாதிரி செம்ம சூப்பர்பான collections எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 680 ரூபாங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தாங்க கொண்டு வந்திருக்க. செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் இது எல்லாமே பாருங்க, ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா இந்த எல்லோ லைட்ல இருந்து இந்த ஒயிட் கலர் லைட் வந்திருக்கோம். ஸோ இந்த கலருமே உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த கலர் உங்களுக்கு ஓகேவா, உங்களுக்கு ட்ரெஸ் நல்லா கிளியரா தெரியுதா அப்படி எல்லாமே மென்ஷன் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா just 680, 3 piece set of kurtis. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 680ங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 680. இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ல இருந்து எக்ஸ்எல் சைசஸ் வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கு. வெறும் 680 ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப சூப்பர்பான ஆனியன் கலர் காம்பினேஷன், இந்த மாதிரி pant shawl set of kurti just 680 rupees மட்டும்தாங்க. ஸோ இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரைஸ் பாயிண்ட்ல சான்ஸே இல்லை. ஏன்னா செட்டே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 680 ரூபாய் மட்டும்தான். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே பாத்தீங்கன்னா செம்ம கிராண்டான ட்ரெஸ்ல அவைலபிளா இருக்கு. வெறும் 680க்கு வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன், ஜஸ்ட் 680 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். அதுவும் எக்ஸல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ் தாங்க. இது எல்லாமே செம்ம ஸ்டைலிஷான குர்த்திஸ். கலர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த டிசைன்லயே ரெண்டு கலர், இது ரெண்டு கலர் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம ஸ்டைலிஷான ட்ரெஸ் வெறும் 680 ரூபாய் மட்டும்தான். இதுல நீங்க மூணு dresses, 680 into 3 dresses எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 680 ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரேர் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ சைஸஸ் ஆகட்டும், லென்த் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க, மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே டக்கு டக்குன்னு நம்ம காமிச்சிடலாம். வெறும் 680 ரூபாய் மட்டும்தான். அதே மாதிரி வீடியோல கிளியரா தெரியுதா, லைட் ஓகேவா, இல்ல உங்களுக்கு ட்ரெஸ் டிசைன் கரெக்டா தெரியுதா, எல்லாமே நீங்க வாட்ஸ்அப்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நமக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்காக தான் பாத்தீங்கன்னா, சாரி, யூடியூப்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்காக தான் நம்ம இவ்வளோ சூப்பரான collections எல்லாமே டெய்லி டெய்லி போட்டுட்டு இருக்கோம்.
ஸோ ஜஸ்ட் 680ங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாருங்க, வெறும் 680 ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்ப கிராண்டான ட்ரெஸ், ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. S to XL sizes வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ சைசஸ் நான் மென்ஷன் பண்ணிடுறேன், அந்த சைசஸ்ல மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாருங்க, ரொம்பவே சூப்பர்பான டிசைன்ஸ்ல எல்லாமே அவைலபிளா இருக்கு. ரொம்பவே கிராண்டான ட்ரெஸ், ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன். ஸோ ரஃப்யூஸ்க்கு ஆகட்டும், இல்லை அந்த மாதிரி த்ரீ பீஸ் செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு சேல்ல தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பாருங்க, இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா த்ரெட் எம்ப்ராய்டரியில அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒயின் கலர் காம்பினேஷன், காம்பினேஷன்ஸே பாருங்க, white colour with wine colour combination ரொம்பவே நல்லா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 680ங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ த்ரீ பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 680 ரூபாய் மட்டும்தாங்க set of kurtis. So இந்த மாதிரி எக்கச்சக்க collections அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாருங்க, Black colour combinations with பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட், டாப், ஷால் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெவியா கிராண்டாவே வரும். நல்லா லெங்க்தியாவே கொடுத்துருப்போம். Just 680. So three piece set of collection, pant, shawl, top, இந்த மாதிரி set of collections பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 680 தான். ஸோ இது எல்லாமே பாருங்க, நிறைய collections இருக்கு. எக்கச்சக்க collections நான் ஒரே வீடியோல காமிக்கிறேன். ஏன்னா எக்கச்சக்க டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 680ங்கிற ப்ரைஸ் பாயிண்ட்லயுமே அவைலபிளா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் தான் பாக்குறீங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் அப்புறம் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.